சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி கங்காபூர்வாலா இன்றுடன் ஓய்வு பெறுகிறார். உச்சநீதிமன்றத்தின் 4 மூத்த நீதிபதிகள் அடங்கிய குழு கடந்த 2023 ஏப்ரல் 19ஆம் தேதி மும்பை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதியாக இருந்த SV கங்கபூர்வாலாவை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்க பரிந்துரை செய்தது. இந்த பரிந்துரையை ஏற்ற குடியரசுத் தலைவர் கங்கபூர்வாலாவை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்க உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு மே 28ஆம் தேதி தலைமை நீதிபதியாக SV Gangapurwala பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு ஆளுநர் RN Ravi பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்நிலையில் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக கிட்டத்தட்ட ஓராண்டு பணியாற்றிய கங்கபூர்வாலா இன்றுடன் ஓய்வு பெறுகிறார். இதற்கிடையே சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதியாக R. மகாதேவன் நியமிக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் நாகை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய 3 மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கோடை மழை பொழிந்து வருகிறது. அதே சமயம் தமிழகத்தின் பல இடங்களிலும் கனமழையும் பொழிந்து வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை ஒட்டியுள்ள கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்து வருகிறது. இந்நிலையில் தெற்கு கேரளா மற்றும் அதனையொட்டிய பகுதிகளில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தேனி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு இன்று கனமழை முதல் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு வருகிற 26ஆம் தேதி வரை மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. சீக்கியர்களுக்கு எதிரானவர்கள் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்துள்ளார்கள் என பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களவைத் தேர்தலையொட்டி டெல்லி துவாரகா தொகுதியில் பாஜக சார்பில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற பிரம்மாண்ட வாகன பேரணியில் மோடி கலந்து கொண்டு பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார். மக்கள் வெள்ளமென திரண்ட பொதுக்கூட்டத்தில் பேசிய மோடி, காங்கிரஸ் கட்சியால் டெல்லியில் சீக்கிய சகோதர சகோதரிகள் பட்ட கஷ்டங்களை மறக்க முடியாது எனவும், அவர்களது உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தியவர்களை மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது என்றும் கூறினார். இதையெல்லாம் மறந்துவிட்டு வாக்கு வங்கிக்காக சிலர் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி வைத்துள்ளார்கள் என குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், காங்கிரஸ் கட்சியின் தவறான கொள்கைகளாலும் செயல்பாடுகளாலும் ST, SC மற்றும் OBCக்களின் இளம் தலைமுறை அழிந்துவிட்டது என்று வேதனையை வெளிப்படுத்தினார். மக்களவை தேர்தலுக்கான 6ஆம் கட்ட வாக்குப்பதிவு மே 25ஆம் தேதி நடைபெறும் நிலையில் தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி 7 கட்டங்களாக நடைபெற்று வருகிறது.
அந்த வகையில் ஐந்தாவது கட்ட தேர்தல் நிறைவடைந்த நிலையில் ஆறாம் கட்ட தேர்தல் வரும் 25ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அந்த வகையில் ஆறாம் கட்ட தேர்தலானது 7 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் 58 தொகுதிகளுக்கு நடைபெறவுள்ளது. இதில் மொத்தமாக 866 வேட்பாளர்கள் களம் காண்கின்றனர். உத்தரப்பிரதேசத்தில் 14 மக்களவை தொகுதிகள், ஹரியானாவில் 10 தொகுதிகள், பீகாரில் 8 தொகுதிகள், டெல்லியில் 7 தொகுதிகள், மேற்கு வங்கத்தில் 8 தொகுதிகள், ஒடிஷாவில் 6 தொகுதிகள், ஜார்க்கண்டில் 4 தொகுதிகள், ஜம்மு காஷ்மீரில் 1 தொகுதி என மொத்தம் 58 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவானது நடைபெறவுள்ளது. இதில் ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் ரஜௌரி தொகுதியில் மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவின் போது நடைபெறவிருந்த தேர்தல் ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் ஆறாம் கட்டத்தில் அந்த தொகுதிக்கு வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. மேலும் தலைநகர் டெல்லியில் உள்ள 7 மக்களவைத் தொகுதிகளிலும் வரும் 25ஆம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் பாஜக மற்றும் காங்கிரஸ் ஆம் ஆத்மி இடையே கடும் போட்டி நிலவி வருகிறது. இந்நிலையில் அனல் பறக்கும் தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது.